Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய pj அவர்கள், அவருடன் தான் இன்றைய நேர்காணல் செல்ல இருக்கிறது. சார், இப்போ இஸ்லாமிய அமைப்புகள் அப்படின்னு அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க, நீங்கள் உட்பட. இந்த சொல்லப்போனால் நீங்கள் இருந்த அமைப்புலாம் நிறையா பிரிஞ்சு இன்றைக்கி தேர்தலெல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் உங்கள் எயிட்டிஸ்லேருந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்தீங்க தான், நீங்கள் பாக்கர், பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் எல்லாருமே சேர்ந்து இருந்தீங்க. அடிப்படையாக ஒரு ஒரு அரசியல் திறனாய்வாளராக, தமிழ்நாட்டு அரசியலுடைய தேர்தல் அரசியலை பகுப்பாய்வாளராக நான் பார்க்கும்போது எனக்கு சில ஐயங்கள் வருது. முஸ்லீம்கள் அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டு அரசியலில் முஸ்லீம்களுடைய பங்களிப்புன்னு பார்க்கும்போது முஸ்லீம் கட்சிகள் நிறையா வராங்க. இங்கே திராவிட கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஆதரவாளர்கள் அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க. இடதுசாரிகள் பார்த்தீங்கன்னா அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க. தலித் கட்சிகளும் நாங்கள் முஸ்லீம் ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் தலித்துகளுக்காக இது முஸ்லீம்களின் ஆதரவு. அவர் நோம்பெல்லாம் இருக்கிறார், நான் நோ நான் நோன்பு இருக்கிறேன், ஏன்னா என் தோழர்கள் வந்து நோன்பு இருந்து சாப்பிடும்போது நான் நல்லா மூணு வேளை சாப்பிட்டு வந்து என்னால் சாப்பிட, நானும் பசியோடு தான் அதை சாப்பிடுவேங்கிற அளவுக்கு இவ்வளோ தூரம் உங்களோட நெருக்கமாக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முஸ்லீம் கட்சிகள் இதையெல்லாம் தாண்டி தனியாக இஸ்லாமியர்களுக்கென்று அரசியல் கட்சிகள்னா என்ன அரசியல் கோரிக்கை இருக்குது? சமூக அச்சுறுத்தல் என்ன இஸ்லாமியர்களுக்கு இருக்குது? எதற்காக முஸ்லீம்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
முதல்ல நான் வேணும்னு நினைக்கல. முதல் விஷயம் என்னன்னு கேட்டால் இது தேவையற்ற விஷயம்தான்
முஸ்லீம்களுக்கு அரசியல் கட்சி
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டால் சிறுபான்மையாக இருக்கிறவங்க பொதுவாக அவங்களுடைய உரிமைகளை அரசாங்கம் கண்டுக்கிறாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக வேண்டி நமக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து குரல் எழுப்புவதன் மூலமாக சில காரியங்களை செய்யலாங்கிறது அந்த அடிப்படையில் அது தேவை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது தேவையில்லை. ஏன் தேவையில்லைங்கிறோம்னு கேட்டால், இப்போ கேரளாவில் முஸ்லீம் கட்சிகள் இருக்குது. கேரளாவுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சி தொகுதிகளில் வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்கிறாங்க. அப்போ இந்த மலப்புரம் மாவட்டம் தீர்மானிக்கிறதுல வெற்றி பெற இடத்துல இருக்கிறாங்க.
தொ தொகுதிகளை தீர்மானிக்கிற இடத்துலயே முஸ்லீம் இருக்காங்க. இருபத்தஞ்சு அவங்க தான் முஸ்லீம் தான் மெஜாரிட்டி. இந்து இப்போ தமிழ்நாட்டில் இந்துக்கள் இருக்கிற மாதிரி
ஆமாம், முஸ்லீம் தான் ஜெயிப்பாங்க. ஆமாம், மலப்புரம் அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் இருக்குது. இந்த வயநாடு இருந்ததெல்லாம் வெ வெள்ளப்பெருலாம் சரிவுலாம் ஏற்பட்டுச்சு. வயநாடு ரா ராகுல் காந்திலாம் போட்டிக்கிட்ட தொகுதியெலாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து முஸ்லீம்கள் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உள்ள பகுதி. அது முஸ்லீம்கள் தான் ஜெயிக்க முடியும். அங்கே வந்து அவங்க இப்போ ஒரு அரசியல் அமைப்பை உண்டாக்குனாங்கன்னா அவங்க ஜெயித்து வந்து எந்த கட்சி கூட்டணி இல்லாமல் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு அவங்க சட்டசபையில் போய் குரல் எழுப்புறதுங்கிறது சாத்தியமானது. வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொகுதியிலையும் இவங்க வந்து ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே கிடையாது, பத்து தான் கூட.
ராமநாதபுரம், தொன் இது வா வா வாணியம்பாடி, ஆம்பூர்.
ராமநாதபுரத்துலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க, வாணியம்பாடி ஆம்பூர்ல எல்லாம் என்ன இருந்தாலும் பத்து பதினஞ்சு விழுக்காடு இருப்பாங்களே தவிர இவங்க வந்து ஒரு இவங்க மட்டும் முஸ்லீம் மட்டும் ஓட்டு போட்டால் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தொகுதியும் இல்லை. முஸ்லீம்கள் சாலிடாக ஒரு வேட்பாளருக்கு வாக்களித்தாலும் அவர் ஒரு பதினஞ்சு சதவீதம் வாங்குவாரே தவிர அவர் ஜெயிக்கவே முடியாது. இதுதான் இங்கே உள்ள நிலவரம். இந்த இடத்துல வந்து இவங்க ஒரு கட்சின்னு ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் தனியாக போட்டியிடலாது. நீங்கள் தனியாக போட்டியிட்டால் தான் ஏதாவது சமுதாயத்தை செய்ய முடியும். இங்கே உள்ள முஸ்லீம் லீக்காக இருந்தாலும் சரி, தமுக இருந்தாலும் சரி, மனிதநேய மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, எஸ்டிபியாக இருந்தாலும் சரி, அவங்க தனியாக போட்டிட்டாங்கன்னா ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்கு வாங்குவாங்க. ஒட்டுமொத்த முஸ்லீம்களே வாக்களித்தாலும் ஒரு பத்தாயிரம் வாக்கு வாங்கிடுவாங்க. அவ
ஆனா இங்க முஸ்லீம்கள் அப்படி முஸ்லீம் கட்சிகளுக்கு வாக்களிப்பது இல்லை. அவங்க திமுக அதிமுக தான் ஓட்டு போடுறாங்க.
வாக்களிப்பது இல்லை, ஓட்டு போடுறாங்க. அப்படிங்கும்போது இவங்க வந்து அந்த தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிக்கிறதுக்கு தானே நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க. ஜெயிக்க இயலான்னு தெரியுமே ஆரம்பிக்கிறீங்க, ஜெயிக்க இயலாது. அப்போ எப்படி ஜெயிக்க இயலும்னா யாரோட கூட்டணி வச்சு தான் ஜெயிக்க முடியும்.
ஆமா,
நீங்களாம் முஸ்லீம்கள் நான் நிற்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு உங்களுக்கு மக்கள்கிட்ட போக முடியாது. அப்போ கூட்டணி வைக்கணும்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நீங்கள் ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதா இருந்தால் அந்த பிரபலமான சின்னம் உங்களுக்கு வேணும். அப்போ திமுக கூட்டணி வச்சு உதயசூரியனில் நிற்பீங்க. உதயசூரியனில் நிற்கும் பொழுது இப்போ வந்து இப்போ ஜவாஹரில் இருக்கார், இப்போ அப்துல் சமது ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க வந்து சட்டப்படி இவங்க வந்து அவங்க கட்சி என்ன மனிதநேய மக்கள் கட்சிக்கு உறுப்பினரே கிடையாது. இவங்க இவங்க மனிதநேய மக்கள் கட்சியுடைய வே வே எம்எல்ஏன்னு சொல்கிறீங்க. இவங்க அந்த கட்சியில் உறுப்பினராகவே இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் உதயசூரியன் சின்னத்தில் இவங்க போட்டியிடும் பொழுது நாங்கள் வந்து திமுகவில் உறுப்பினராக சேர்கிறோம்னு எழுதி கொடுக்கணும். திமுக காரன் தான் என்ன செய்யணும், இவருக்கு எங்கள் கட்சிக்காரர் சின்னம் கொடுங்கன்னு தேர்தல் கமிஷன் கடிதம் கொடுக்கணும். அப்போ உதயசூரியன் இவருக்கு வேணுமாக இருந்தால் உதய அந்த திமுகவுடைய உறுப்பினர் இவர் ஆகணும். முதல்ல ஒரு ஆள் ரெண்டு கட்சியில் உறுப்பினராக முடியாது. அப்போ இவங்க ரெண்டு ஒருத்தர் எம்எல்ஏ ஆகும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க எந்த கட்சி சார்பாக நிற்கிறாங்கிறாங்களோ அதை விட்டு விலகிடுறாங்க. விலகிட்டு இப்போ திமுக உறுப்பினர் தான் அவங்க. இப்போ ஜவாஹர்லால் இவங்கெல்லாம் வந்தால் திமுகவுடைய உறுப்பினராக தான் அவங்க இருக்கிறாங்க.
இல்ல அதனால என்ன ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைக்குது.
ம்
நிறைய கட்சிகள் இந்த மாதிரி சின்னம் இல்லாம சுயேட்சையா நின்று சில சமயம் அதிமுகவுடையோ திமுகவுடையோ நின்று அவங்க சின்னத்துல நின்று பிறகு தனித்து தன்னுடைய சின்னம் பெறுகிற அளவுக்கு பின்னாடி வந்திருக்கிறாங்களே.
இல்லை இல்லை அது சொல்லலை.
ஒரு கட்சியோட அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதெல்லாம் பின்னாடி நடக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அந்த சின்னத்தில் நீங்கள் போட்டிக்கிட்டீங்கன்னா சட்டசபையில் நீங்கள் யாராக இருப்பீங்க? ஒரு தீ ஒரு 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 தீர்மானம் வருது, கொறடா உத்தரவு போடுவார். அதை வந்து உதயசூரியனில் போட்டுட்ட எல்லாரும் அதுக்கு தான் வாக்களிக்கணும். அது உங்களுக்கு உடன்பாடு இல்லாட்டாலும் சரி, உடன்பாடு இல்லாத ஒரு தீர்மானம் சட்டசபையில் வந்தாலும் உதயசூரியனில் உள்ளவரையெல்லாம் கொறடாவுடைய உத்தரவு வந்து கட்டுப்படுத்தும்.
நாங்கள் வேறு கட்சின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் இருக்கோம். அதனால திருமாவளவன் வந்து பானை சின்னத்துக்கு தான் கேட்குறாரு. அது இது வேறு உதயசூரியனை போட்டால் திமுக கணக்கில் வந்துடும் அது.
ஆமாம், அதனால தான்.
அப்போ திமுகவுடைய பார்லிமெண்ட் ஒரு பிரச்சனை, நின்றுருக்காரு நின்றுருக்காரு அப்போ தான் அந்த பிரச்சனை வந்துச்சு.
இல்லை, அவருமே உதயசூரியன் சின்னத்தில் நின்றுருக்காரு.
இப்போ அவரை வந்து திமுகவை தான் கருத்தில் கொண்டாங்களே தவிர அவரை வந்து தனி கட்சியாக கருத்தில் கொள்ளலை. அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டால், இவங்க சட்டசபையில் போய் நாங்கள் பேச போகிறோங்கிறீங்களே, நீங்கள் அந்த எந்த கட்சியுடைய சின்னத்தை வாங்கி நீங்கள் போட்டிக்கிட்டீங்களோ அதை மீறி அவங்களுக்கு எதிராக பேச இயலுமா? அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இஸ்லாத்துக்கு எதிராக முஸ்லீமுக்கு எதிராக இதை செஞ்சால் நீங்கள் கேட்க இயலுமா? கேட்க இயலாது. அப்போ நீங்கள் உங்களுக்கு பதவி வேணுங்கிறதுக்கு தான் போகிறீங்களே தவிர சமுதாயத்துக்கு போகலை. ஒன்று. ரெண்டாவது, இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிப்பதற்கு வந்து இஸ்லாம் சில சில கட்டுப்பாடுகளை வச்சுருக்குது. ஒழுக்கம் சார்ந்த கட்டுப்பாடு, பொதுவாக கட்டுப்பாடு.
தேர் தேர்தல் குறித்தா
என்ன கட்டுப்பாடுன்னு கேட்டால், மதுபானத்தை விட்டு விலகி இருக்கணும்னு இருக்குது. ஆனால் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடும்போது நீங்களே சாராயம் வாங்கி கொடுக்கணும். வேலை செய்கிறவனுக்கு, பூத் ஏஜென்ட்டுக்கெலாம் என்ன செய்யணும், முஸ்லீம் கட்சியில் வேட்பாளர் நிற்பார், அவங்க செஞ்சதெல்லாம் இவரும் செய்யணும். அப்போ தான் வேலை செய்வான். திமுக காரன் வந்து திமுக காரன் தான் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கு. நான் வந்து ஒரு முஸ்லீம் கட்சி, நீங்கள் திமுகவில் எனக்கு சீட்டு தந்துட்டீங்க, நீங்கள் திமுக காரங்க எனக்கு வேலை செய்கிறதா நான் என்ன செய்யணும், திமுக காரன் கொடுக்குற மாதிரி நான் உங்களுக்கு தரணும், உங்களுக்கு தண்ணி வாங்கி தரணும், காசு வாங்கி தரணும், எல்லாம் செய்யணும். அப்போ இஸ்லாம் தடுத்திருக்கிற பல விஷயங்களை காம்ப்ரமைஸ் அவங்க செய்வாங்க. செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும்.
இல்லை, இது வந்து மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப அந்நியப்படுற மாதிரி இல்லை. இப்போ வன்னியர்கள் தங்களுக்கு பிரதிநிதித்துவமாக ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க, ஆதி திராவிட மக்கள் தங்கள் கட்சிக்கு வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
பல சமூகங்கள் வந்து நாங்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கிறோம், பாதிக்கப்பட்டு இருக்கிறோம், எங்களுக்கு கல்வி பொருளாதாரத்தில் பின்னாடி இருக்கோங்கிறப்ப ஒரு அரசியல் உரிமையை பண்றாங்க, அந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்கெயின் பண்றாங்க. அது திமுகவோ அதிமுகவோ அவங்க ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. சில கோரிக்கைகள் வைக்கும்போது, ஓ இவங்களுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கா, ஓ இவங்களால இவ்வளோ பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வருது இல்லை.
ஆமாம்
இப்போ தௌஹீத் ஜமாத்தா தமுமுகவான்னு தெரியல, கும்பகோணத்துல மிகப்பெரிய அளவு முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு கோரிக்கை மாநாடு நடந்தது.
ஆமாம், நம்ம தான் நடத்தணும் அதை.
அந்த கூட்டத்தை பார்த்தா தானே தேர்தல் அரசியல் அடுத்த கட்டம் நகர முடியும்.
அதாவது இந்த இடஒதுக்கீட்டுக்கு கும்பகோணத்தில் பெரிய மாநாடு நாங்கள் நடத்தினோம், பேரணி நடத்தினோம்.
ஆ
அப்படி நடத்தும்போது நாங்கள் அரசியல் கட்சியாக இருந்து நடத்தலை, சமுதாய அமைப்பாக இருந்தால் நடத்தினோம். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்ங்கிற பேரில் நடத்தினோம்.
அப்ப தமுமுக எல்லாம் நீங்க எல்லாரும் சேர்ந்து இருந்து பண்ண,
ஆமாம், நம்ம தான் இருந்தோம் நடத்தினோம். அந்த தமுமுக வந்து அப்போ தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்ற கொள்கைக்கு வச்சுருந்தோம். தேர்தலில் போட்டியிடக்கூடாது, பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும், போராடணும்.
அது ஏதாவது ஒரு கட்சியை ஆதரிப்போம்.
ஆ ஆதரிப்போம் ஆதரிப்போம் சில கோரிக்கை அடிப்படையில்.
தேர்தல் நேரத்துல கோரிக்கை அடிப்படையில் ஆதரிப்பீங்க.
இந்த கோரிக்கை வந்து வெளிப்படையாக பகிரங்கமாக கோரிக்கை வைக்கணும், தனித்து சந்தித்து கோரிக்கை வைக்கக்கூடாது. வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணுவோம், இந்த கோரிக்கை எங்களுக்கு இருக்குது, யார் பகிரங்கமாக ஏற்றுக்கிறீங்களோ அவங்கள ஆதரிப்போம்னு சொல்லுவோம். பேரம் பேச இயலாது, தலைவர்களை போய் தனிப்பட்டு சந்திக்கக்கூடாது. இப்படியெல்லாம் சில கண்டிஷன் வச்சு தான் அந்த இயக்கம் நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்போ தமுமுகங்கிற ஒரு அமைப்பு இருக்கிற காலத்தில் நம்ம இடஒதுக்கீடு பெற்றோம். அப்போ தமுமுக அரசியல் கட்சி இல்லை.
ஓ, அரசியல் கட்சி இல்லாமலே நீங்க மக்கள் கூட்டத்தை கூட்டி இது பண்ணீங்கிறீங்க.
அது தேவைன்னு இப்போவும் நினைக்கிறோம். இப்போவும் வந்து சமூக அமைப்பாக இருந்தோம்னா நமக்கு நன்மை இருக்குது.
சமூக அமைப்பா இருக்கணுங்கிறீங்க.
இப்போ இந்த தே கட்சின்னு போயிட்டீங்கன்னா நீங்கள் போய் ஒன்றும் செய்ய போ அவன் சொல்கிறத நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அதில் இருந்துடலாமே, திமுகவில் இருந்துட்டு போங்க.
இல்லை, இப்போ வக்பு மசோதாலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம்,
அது இப்போ ஒரு ஒரு அழுத்தம், முஸ்லீம் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் கட்சிகள் இருக்காங்கங்கிறது ஒரு கட்சிகளுக்கு ஒரு இதுதானே.
இதில்
இவங்க இவங்க இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, பேசுறாங்கங்கிறது ஒரு முஸ்லீம் கட்சிகளின் குரல்.
இல்லை இல்லை அதாவது அந்த ஆளுங்கட்சி வந்து அந்த நிலைப்பாட்டில் இருந்தால் இவங்க பேச முடியும். மாற்று நிலையில் இருந்தால் எப்படி பேசுவாங்க?
இல்லை, அப்போ நீங்கள் முஸ்லீம்களுக்கான குரலை வந்து இங்கே உள்ள திராவிட கட்சிகளே பார்த்துக்குதுன்னு பார்க்குறீங்க.
ஆமாம்,
திராவிட கட்சிகள், கம்யூனிஸ்டுகள் இவங்களே முஸ்லீம்களுக்கு சப்போர்ட்டாக தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்க.
அப்படி இல்லை, இவங்க பேசுகிறத தான் அவங்க பேச முடியுங்கிறாங்க. இவங்க பெருசாகலாம் பேச முடியாது. இவங்க என்ன அளவுக்கு பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு பேசுவாங்க. நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பேச மாட்டாங்க. திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாலும் முஸ்லீம் சமுதாயத்துக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் பார்க்க இயலாது. ஏன்னா ஒரு ஆட்சிக்காரங்க எல்லாத்தையும் எல்லா மக்களுக்கும் உள்ளதுனால நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்ப்போம்.
இல்லை, அவங்க எல்லா மக்களுக்கும் தானே யோசிக்கணும்.
அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போ முஸ்லீம் கட்சியில் உள்ளவர்கள் ஜெயிச்சுட்டு போய் எந்த அளவுக்கு பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு திமுகவும் பேசும், அண்ணா திமுகவும் பேசும். அப்போ எதுக்கு நீங்கள் உங்களுக்கு பதவி வேணுங்கிறது தானே அது போகிறீங்க? இதனால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது.
இல்லை, அப்போ முஸ்லீம் கட்சிகளே தேவையில்லைங்கிறீங்க.
தேவையில்லை, தேவையில்லைங்க, அறவே தேவையில்லை.
இப்போ காயிதே மில்லத்து, ஜின்னா, அப்துல் சமது, லத்தீப்லாம் இருந்தாங்களே, அதுவுமே தேவையில்லைன்னு தான் பார்க்குறீங்க.
அதான் காயிதே மில்லத்து எப்படின்னு கேட்டால், அவர் இருந்த காலத்தில் அவர் இந்திய முஸ்லீம் இது முஸ்லீம் லீக்குடைய இது முட்ட இந்திய முஸ்லீம் லீக்கு தலைவராக இருந்தார். அவரு கீழே காய கேரளாவும் இருந்துச்சு. கேரளாவுக்காகத்தான் அதை வச்சுருந்தார். கேரளாவும் அவரே ஜெயிப்பார்.
ஓ, அது கேரளா இருந்தனால தான் அந்த கட்சி இருந்தது.
ஆமாம், இல்லாட்டி இங்கே பேருக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது முஸ்லீம் லீக்கெலாம். காயிதே மில்லத்து வந்து அவர் மஞ்சேரிங்கிற தொகுதியெலாம் எப்பவும் போட்டிடுவார். தொகுதிக்கே போக மாட்டார். அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க. நான் சொல்கிறேன் முஸ்லீம் ஜெயிக்கிற பகுதின்னு அங்கே தான் எப்பவும் அங்கிருந்து அவர் எம்பியாகவும் போவார். தமிழ்நாட்டுக்காரர். ஆனால் தமிழ்நாட்டில் முஸ்லீம் லீக் எந்த ஒரு பேசுமே கிடையாது. அந்த கேரளாவுக்கு ஓகேன்னு சொல்கிறேன். அதனால அவர் அதை வச்சு இருந்தார். அதுக்கு பிந்தி வந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், ஒரு கொள்கை சார்ந்து பார்க்குறத விட இப்போ உதாரணமாக அண்ணா திமுக திமுக இருக்குன்னு வைங்க. அண்ணா திமுக எங்களுக்கு கடுமையான ஒரு எதிரியாக இருக்கிறான்னு பேச்சுக்கு வைப்போம். அல்ல திமுகவை கடுமையாக எதிரியாக இருக்கிறான்னு பேச்சுக்கு வைப்போம். அதன் அடிப்படையில் முடிவெடுக்க மாட்டாங்க. நீ எத்தனை சீட்டு தர, நீ எத்தனை சீட்டு தரேன்னு கேட்பாங்க. திமுகவுலையும் பேரம் பேசுவாங்க, அண்ணா திமுகவுலையும் பேசுவாங்க. இவன் அஞ்சு அவன் நாலு தந்தானா இவன்ட்டு போய் சேர்ந்துக்குருவாங்க. அப்போ இவங்க கொள்கை சார்ந்த அந்த முடிவு எடுப்பதில்லை. இவர்களுக்கு வந்து சீட்டு அஞ்சு கிடைச்சால் இவன் தந்தா இவன்கிட்ட சேர்றது
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி முஸ்லீம் கட்சிகளுக்கு பவர் பாலிடிக்ஸ் தேவையில்லைங்கிறீங்க.
தேவையே தேவையே இல்லை. இந்த தமிழகத்துக்கு தேவையே கிடையாது
இல்லை, தமிழ்நாட்டினுடைய அமைப்பு அப்படி இருக்குங்கிறீங்க.
அமைப்பு. நம்ம எங்கேயுமே சே
முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, பெரிய அச்சுறுத்தல் கிடையாது.
ஒன்றும் பாதிப்புலாம் இல்லை. இங்கே தேவையே கிடையாது. இங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னால் வந்து நம்ம இந்துத்துவா சக்திகள் வளர்வதற்கு தான் உதவுவாங்க. முஸ்லீம்லாம் அங்கிட்டு சேர்ந்தா நம்ம இங்கிட்டு சேருவோம்னு அசம்பிள் பண்ணுறதுக்கு உதவும். இதை சொல்லிக்கிட்டு என்ன செய்வான்னா, உங்களுக்கு இருக்கும்போது எங்களுக்கு ஏன் இந்துக்களுக்கு ஏன் ஒரு கட்சி இருக்கக்கூடாதுன்னு கேட்பான்.
முஸ்லீமுக்கு. ஆனால் நம்ம வந்து அவன் அவன் மாதிரி கொள்கையில் இவங்க இல்லை, அவங்கள இந்துக்களை அழிக்கணுங்கிற கொள்கை முஸ்லீம் கட்சிகளுக்கு இல்லை. இருந்தாலும் அவன் வாதத்துக்கு கேட்பான். எப்படி கேட்குறான்னா, உங்களுக்கு முஸ்லீம் mgr கேட்டார், முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களுக்கு இருக்கலாம்னா இந்துக்களுக்கு இந்து முன்னணி இருந்தால் என்ன தப்புன்னு கேட்டார்.
ஓ, எண்பதுகளில் ஆ mgr கேட்டார்.
எண்பதுகளில் மீனாட்சிபுரம் மதமாற்றம் நடந்துச்சுல, mgr அப்படி கேட்டார்ல, மதமாற்றம் நடக்கும் பொழுது அதை வந்து இந்து முன்னணிக்கு சப்போர்ட் பண்ணார்.
அப்படி
ராமகோபாலனை சந்திச்சு அவன் தான் மதமாற்றத்தை தடுக்க போகிறான்ல, ஆ அதெல்லாம் வந்துச்சுல.
இந்த வேணுகோபால் கமிட்டி அறிக்கையெல்லாம் போட்ட வேணுகோபால்.
அப்போ இந்த வார்த்தையை சொன்னார், முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் இருக்கலாம் என்றால் இந்துக்களுக்கு இந்து முன்னணி என்ன தப்புண்டார். அப்போ இதை வச்சுக்கிட்டு அதை நியாயப்படுத்துறதுலாம் வந்துச்சுல. அது இது தவிர என்ன நன்மை நமக்கு விளைஞ்சிருக்குது? இந்த முஸ்லீம் கட்சிகள் இல்லாமல் சமுதாய அமைப்பாக இருந்து நம்ம செஞ்சதை விட இவங்க கட்சியாக போய் அவங்களுக்கு வேணால் என்ன செய்வாங்கன்னா ஒரு சம்பளம் வாங்கிக்கிடுவாங்க, ஒரு அந்தஸ்து வாங்கிக்கிடுவாங்க. அவங்க அரசாங்கத்துடைய ஒரு க இப்போ எம்எல்ஏவாக இருந்தால் சாவுற வரைக்கும் பென்ஷன் வரும். ஒரு க எம்எல்ஏ இருந்துட்டாங்கன்னு சொன்னால் சாவுற வரைக்கும் பென்ஷன் வந்துக்கிட்டு இருக்கும்ல, பாதி சம்பளம் வரும். அப்போ அந்த அந்த மாதிரியான ஆதாயங்களுக்கு தான் அதில் இருக்கிறாங்களே தவிர எங்களுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது
இப்ப கலைஞர் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தாரு.
ம்
இதெல்லாம் வந்து தேர்தல் அரசியல் முஸ்லீம்கள் ஈடுபடலைனாலுமே நடந்திருக்குங்கிறீங்க.
இல்லை மூணு புள்ளி அஞ்சுங்கிறது வந்து அரசியலுக்கு அவர் கொடுக்கல, மக்களுக்கு உள்ள விஷயம் அது.
அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் கல்விக்கு வேலை வாய்ப்புக்கு கொடுத்துக்கிறேன்.
இந்த இந்த எம்பி எம்எல்ஏக்களுக்கு அவர் கொடுக்கல, அரசியல் பெருசுன்னா
எம்பி அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை இல்லை கல்வி வேலை வாய்ப்புல முஸ்லீம்களுக்கு மூன்று புள்ளி அஞ்சுனா இத்தனை, அதுக்கு முஸ்லீம் அரசியல் கட்சிகள் அழுத்தம் இல்லை, இல்லைனாலுமே திராவிட கட்சிகள் கொடுத்துருக்குன்னு தான் பாக்குறீங்க நீங்க.
ஆ இல்லை இல்லை அழுத்தத்தினால தான் கொடுத்தாங்க.
ஆஹ் அதான் கேட்குறேன்,
அதுக்கு அப்படி அமைப்பா சமூக அமைப்பாக இருங்க. அப்படி இருக்கும்போது நான் வாங்கணும். இடஒதுக்கீடு கொடுத்தது வாங்கலை வாங்கலை எதுவும் வாங்கலை.
எம்எல்ஏவா எம்பியா போய் ஒன்றும் நடக்க போறது இல்லைங்கிறீங்க.
எம்எல்ஏ எம்பியாக போய் இந்த இடஒதுக்கீடு நாங்கள் வாங்கலை. எம்எல்ஏ எம்பியாக நம்ம ஆவது இல்லைன்னு ஒரு நிலைப்பாட்டில் இப்போ ஜவஹர்லேருந்து எல்லாரும் இருந்தோம்ல, அந்த காலகட்டத்தில் தான் இடஒதுக்கீடு நம்ம போராடணும். மக்களை திரட்ட முடியும், மக்கள் நம்பி வருவாங்க. நான் கட்சியை ஆரம்பிச்சுட்டு வந்தேன்னா இவன் அவன் அவன் ஓட்டு பொறுக்கிறதுக்கு நம்மளை கூப்பிட்றான்னு வரமாட்டாங்க. நம்ம நமக்காக ம அழைக்கிறாங்கன்னா மக்கள் வருவாங்க. எனக்காக அழைக்கிறேன்னு எப்படி வருவாங்க? இவன் எங்களை கூப்பிட்றது வந்து எங்களை வச்சு ஓட்டு போ சம்பாதிக்கிறதுக்காக கூப்பிட்றான்னு நினச்சிருவாங்க. அதனால தான் எந்த கட்சியிலும் இல்லாமல் இருக்கும்போது நம்ம அழைப்பு கொடுக்கும்போது அப்படிப்பட்ட பெருமாண்டம் கும்பகோணமே திணறும் அளவுக்கு மக்கள் வந்தாங்க. தஞ்சாவூரில் பேரணி நடத்தின வந்தாங்க. எல்லாமே இடஒதுக்கீடுக்காக தான் நடத்தணும். அது ஏன் வந்தாங்கன்னா இவங்க வந்து தேர்தல் அரசியலில் இல்லை, இந்த கூட்டத்தை காட்டி ஓட்டு பொறுக்க மாட்டாங்க, நமக்காக அவங்க குரல் கொடுக்குறாங்கன்னு எங்களை பற்றி நம்புனாங்க. அந்த நம்பிக்கையோடவே ஒரு இயக்கம் இருக்குது தேவைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, இது பொதுவான அரசியல் பண்பு ஒரு பவர் பாலிடிக்ஸ்ல தவிர்க்க முடியாத ஆயிடுச்சுல. இப்போ இதே பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் வந்து அணிக்கழிவுக்கு எதிராக குரல் கொடுத்து சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு, மீனவர் பிரச்சனைக்காக பேசியிருக்கிறாரு, இந்து சகோதரர்களின் வழிபாட்டு உரிமையே ராஜபக்சே கோவிலை வச்சு முருகன் கோவில் இடிச்சப்பையும் தடுத்திருக்காரு, இது ரொம்ப தப்பு, அவங்களோட வழிபாட்டு உரிமை.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சியா முஸ்லீம் கட்சியா இருந்து பேசும்போது சக இந்துக்களுக்கு ஒரு பாய் நமக்காக பேசுறாரு, ஒரு மத நல்லிணக்கத்தோட இருக்கிறாங்க, பொது பிரச்சனைக்காக பேசுறாங்க அப்படிங்கிற உணர்வு வரும். இல்லை அவங்க ஒரு சமூக அமைப்பா இருந்தா அவங்க ஏதோ குரான் பிரச்சாரம் பண்றாங்க, அந்த நோன்பு எப்படி துறக்குன்னு பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். இதுல வந்து கொஞ்சம் மக்களோட மைய நீரோட்ட அரசியலை ஈடுபட ஒரு இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல?
வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த மக்களுக்கே தெரியும், இந்த ஆள் ஓட்டு நம்ம ஓட்டு போடணும்னு செய் செய்கிறாருன்றாங்க. என்னத்தை பேசினாலும் அது அப்படித்தான் மக்கள் நினைப்பாங்க.
இப்படி பார்த்தா தேர்தல் அரசியல் எல்லாமே அப்படிதானே இல்ல?
இதை வச்சுலாம் ஒரு
அதை நீங்க முஸ்லீம் கட்சிகளை மட்டும் சொல்ல முடியாது, எல்லா கட்சிகளுமே ஆமா ஓட்டுக்காக தான்.
எல்லா கட்சியும் உள்ளதுதான், ஓட்டுக்காகத்தான் இதை செய்கிறாங்கன்னு தான் எடுத்துக்கிடுவாங்களே தவிர இணக்கம்லாம் அதில் வராது.
அதுல
யார் இருந்தாலும் செய்வாங்கன்னு அவனுக்கு தெரியும். அந்த பகுதியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், கோயில் பிரச்சனைன்றாலும் ஒரு பள்ளிவாசல் பிரச்சனைன்றாலும் ஒரு இந்து வந்து பேசத்தான் செய்வார். இந்து எம்எல்ஏ இருக்காருன்னு வைங்க, அவர் என்ன செய்வார்னா அந்த காவிகள் பேச மாட்டாங்க, திராவிடத்தில் உள்ள எந்த எம்எல்ஏவாக இருந்தாலும் அது பேசுவார்.
அவங்க மத வித்தியாசம் இல்லாம இருந்து
இது வந்து பொதுவான விஷயமா எடுத்துக்கிடுவாங்களே தவிர இதுக்கும் பேசுவாங்க அதுக்கும் பேசுவாங்க, இதுக்காக வேண்டி இல்லாமல் நம்ம வந்து ஆதரிப்போம்னு தான் எடுப்பாங்க. அதை வந்து அவன் பேசிக்கிட்டு இருக்கான மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்க. நமக்கு வந்து சிறுபான்மை மக்களுக்கு என்னென்னு கேட்டால், நமக்கு போய் அதிகாரத்தை கைப்பற்றி நம்ம சில விஷயங்களை செய்யணுமாக இருந்தால் தனிச்சு நிற்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து தமிழகம் வந்து பிரிஞ்சு இணைப்பாக இல்லை. கேரளாவில் என்ன செய்வாங்கன்னா தனியாக அப்படி சேர்ந்து அசம்பிளாக இருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் உள்ள பல பகுதியில் ஒரு காவாசி பகுதியில் எல்லா முஸ்லீம்களும் திரண்டு வந்து ஒரு பகுதியாக சேர்ந்தாங்கன்னா இங்கே தேவை இருக்குது. இங்கேருந்து என்ன செய்யலாம்னா நம்ம எந்த கட்சி தேவையில்லாமல் நம்ம
இல்ல. இப்ப தமிழ்நாட்டுல அரசியல் கட்சியாக முஸ்லீம்கள் இல்லாம, தேர்தல் அரசியலில் முஸ்லீம் கட்சிகள் இல்லாம, திமுக எப்படி முஸ்லீம் நிப்பாட்ட போகுது, அதிமுக நிப்பாட்டும், பாமக இருக்கிறாங்க, எல்லாரும் முஸ்லீம் இருக்காங்க.
ம்
தனியா முஸ்லீம்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி தேவையில்லைன்னு பாக்குறீங்க. அப்படி இல்லாமலே எல்லா உரிமையிலும் இங்க நிறைவேற்றப்படும் நினைக்கிறீங்க.
ஆமாம் பாடுபடும், கண்டிப்பாக போடும்.
ம் இங்க மத அச்சுறுத்தல் கிடையாது தமிழ்நாட்டு.
இப்போ என்ன கிடையாது. என்னத்துக்கு என்ன செஞ்சாங்க இது வரைக்கும்? முஸ்லீம் லீக் இருந்து என்ன செஞ்சாங்க? முஸ்லீம் லீக் இருந்து என்ன செஞ்சாங்கன்னா அவங்க ஏற்றுமதி இறக்குமதிக்கு லைசன்ஸ் வாங்குவதற்கு அந்த மாதிரி காரியங்களுக்கு இந்த அரசாங்கத்துடைய பழக்கத்தை பயன்படுத்திக்கிடுவாங்க.
இப்ப நீங்களே jayalalitha அம்மையாரை கூப்பிட்டெல்லாம் மீட்டிங் நடத்திருக்கீங்களே,
ஆமாம், நடத்தணும்.
அப்ப அவங்களுக்கு தேர்தல் அரசியல்ல அவங்கள நெருக்கமாகி ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்கு பயன்பட்டுச்சுல?
இல்லை இல்லை, தேர்தல் அரசியலை இல்லாமல் தான் நடத்தணும். எதுக்கு நடத்தணும் என்று கேட்டால், அந்த கோயமுத்தூர் கலவரத்துக்கு பிறகு முஸ்லீம்களுக்கு எதிரான அடக்குமுறை வந்து கடுமையாக கட்ட விழுத்து விடப்பட்டுச்சு. ஒரு டிசம்பர் ஆறு வந்துச்சுன்னு சொன்னால் நவம்பர் இருபதுலேயே கைது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நவம்பர் இரு நவம்பர்லேயே வந்து பிரிவென்ட் அரெஸ்ட், அதாவது டிசம்பர் ஆறுக்கு போராட்டம் பண்ணும்போது கைது பண்ணால் ஒரு வகை இருக்குது. இவங்க டிசம்பர் ஆறு வருதுன்னா நவம்பர்லேயே என்ன செய்வாங்கன்னா இருபதுலேயே எங்களையெல்லாம் கைது பண்ணிடுவாங்க. நாங்கள் ஒரு பதினஞ்சு நாள் டிசம்பர் ஆறு முடிகிற வரைக்கும் ஜெயிலில் தான் இருப்போம். அப்போ வீடு வீடாக நுழைஞ்சு போய் என்ன செய்வாங்கன்னா முஸ்லீம்ன்ற ஒரு காரணத்துக்காகவே கைது பண்ணக்கூடிய அளவுக்கு கொடூரம் தலைவிரித்து ஆடுனுச்சு. அப்போ தான் அந்த பிஜேபியுடைய கவர்மெண்ட்டை கவிழ்த்துட்டு அந்த அம்மா வந்து என்ன செஞ்சாங்க, அறிக்கை விட்டுருந்தாங்க. பிஜேபி ஆதரிச்சாங்க. அந்த ஒரு ஓட்டு ஒரு ஆமாம் ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஆட்சி கவிழ்ந்துருச்சு வாஜ்பாயுடைய அரசாங்கம்.
ஆமா, தொண்ணூத்தி ஒன்பது.
அந்த மாநாட்டில் தான் அந்த வீடியோ இன்றைக்கி பரவிக்கிட்டு இருக்குல்ல, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அந்த பிஜேபியோட கூட்டணி சேர்த்து தவறு செய்து விட்டேன், அந்த தவறுக்கு பிராயசித்தமாக நானே அதை கலைத்து விட்டேன், இனி ஒருபோதும் அந்த பிஜேபியோட கூட்டு சேர மாட்டேன்னு ஒரு வீடியோ இன்னைக்கு பரவிட்டு இருக்குல்ல, அது எங்கள் மாநாட்டில் பேசுனது தான். அப்போ இந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு கேட்டால் jayalalitha வை போய் கூப்பிட்டோமே தவிர
அப்போ தேர்தல் அரசியல் அடிப்படையில் நீங்கள் நீங்கள் இருக்கும்போது தேர்தல் அரசியல்ங்கிறது உங்களுக்கு உடன்பாடு கிடையாது.
அப்பவும் தேர்தல் அரசு நாங்கள் இல்லை, கிடையவே கிடையாது. அதில் தான் நான் அதில் தான் நான் வந்து ச மக்களுக்கு அறிவிப்பேன். இந்த இந்த jayalalitha வை கூப்பிடும்போது எல்லா நிர்வாகிட்டையும் சொல்லிட்டேன், jayalalitha வந்து இருக்கும்போது அந்த மேடையில் நான் இருக்க மாட்டேன், நீங்களும் இருந்துக்கிறங்க, அதுக்கு இறுதியாக நான் தான் பேசணும், நான் பேசும்போது மேடையில் ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு jayalalitha இருக்கிற மேடையில் நான் இருக்கவே இல்லை. நம்ம கட்சியில் தான் போட்டிருந்தோம் அதை. அந்தளவுக்கு பண்ணி என்னச்சுன்னா இறுதியாக நம்ம சொன்னோம், இந்த அமைப்பு ஒரு காலத்துலேயும் அந்த தேர்தலில் போட்டியிடாது என்பதை உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதியாக தர்றோம், இது அல்லாஹ் மேலே ஆணையிட்டு சொல்கிறோம். அப்படி ஒரு முடிவை இந்த அமைப்பு எடுக்குமேயானால் அதில் நான் இருக்க மாட்டேன் என்பதை தெளிவாக சொல்கிறேன், நான் டிக்ளேர் பண்ணேன். அந்த மாதிரி நம்ம அறிவிச்சோன்னு வைங்களேன். அதனால் தேர்தலுக்கு அரசியலுக்காக வேண்டி jayalalitha கூட்டு வர்றோம் நாங்கள்,
இல்லை, உங்கள் விஷயத்தை நான் ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கிறேன். முதலில் உங்கள் மத ஒழுக்கம் அதுக்குரிய சில அற விழுமியங்களிலிருந்து விலகிற மாதிரி இருக்குங்கிறதுக்காக தேர்தல் அரசியல் வேணாங்கிறீங்க. தமிழ்நாட்டினுடைய அரசு தமிழ்நாட்டுடைய அரசியல் அமைப்புக்கு திராவிட கட்சிகள் இடது இவங்களே இப்போ வக்பு பிரச்சனைனா திமுகவே வந்து நின்றுது.
தேவையில்லை. ம்
அதிமுக அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் ஒரு மாதிரி பேசுறாங்க.
வந்து நின்றுது. ம்
இடதுசாரிகள் முதல்ல வந்து சப்போர்ட் பண்றாங்க, விடுதலை சிறுத்தைகள் சப்போர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சியும் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க.
இப்போ நேற்று கூட பாருங்கள், இடதுசாரிகள் அது பாலஸ்தீனுக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்க முந்த நாள்.
ம் பாரு பண்ணியிருக்காங்க.
முஸ்லீம் கட்சிகள் பண்ணலை, சொல்கிறேன், அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணலை.
அப்போ அதுவே தமிழ் இஸ்லாமியர் பாதுகாப்புக்கு போதுமானதா இருக்குங்க.
அப்போ தேவையில்லை, இவங்க தேவையில்லாமல் தான் செய்கிறாங்க. ஒரு சமுதாய இப்போ
சார், வட இந்தியாவில் முஸ்லீம் கட்சிகள் வேணுமா வேணாமா?
வட இந்தியாவில் இந்த மா இந்த மாதிரி இருந்தால் தான், அதாவது நம்ம வந்து போட்டியிட்டு ஜெயிக்க இயலும்னா செய்யணும், இல்லைன்னா சமுதாய அமைப்பை மட்டும் இருக்கணும்.
பேட்டர்ன் வேற.
அதுக்கும் அரசாங்கம் பயப்படும். ஒரு பெரும் கூட்டமாக திரண்டு ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது இப்போ சிஏஐக்கு பண்ணாங்களே, அர அரசியல் கட்சிகள் அந்த போராட்டத்தை ஒன்றிணைக்கலை. சில பெண்கள் தான் நினைஞ்சாங்க டெல்லியில், இந்த ஷாஹின் பாக்குங்கிறாங்கல்ல, ஷாஹின் பாக் போராட்டத்தில் மாதக்கணக்கில் உட்காந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து எந்த கட்சியுடைய பின்னணியில் அவங்க செய்யலை. அவங்க நம்மளை நம்மளுடைய வாழ்வாதார பிரச்சனைன்னு உட்காரும் பொழுது அரசாங்கம் பேக்கடிச்சா இல்லையா? அதோட சிஏ இல்லாமல் போச்சு.
அது மட்டும் இல்லை, சிஏஏ போராட்டத்துக்காக அதிகம் போராடினது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் அதிகம் போராட்டம் நடத்துனாங்க.
அதிகமாக போராடினா அதிகமாக போராடினாங்க. ஆ ஆமாம், கண்டிப்பாக போராடினாங்க போராடினாங்க
பெரியாரிஸ்டுகள் சிஏ போராட்டத்தை எதிர்த்து சிஏ சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் போராடினது. நீங்கள் சொன்ன மாதிரி முஸ்லீம் கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க, முஸ்லீம் பெண்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க. நீ சொன்ன மாதிரி சிஏ போராட்டம் முஸ்லீம் பெண்களால் அதிகம் நடத்தப்பட்டது, ஆண்களை விட பெண்கள் அதிகம் நின்று நடத்துனாங்க.
கலந்துக்கிட்டாங்க, நடத்தப்பட்டுச்சுல்ல. ம் இதை வந்து முஸ்லீம் கட்சிகள் ஒருங்கிணைக்கலை, அது சொல்ல வர்றேன்.
அதுக்கு சிபிஎம் பிருந்தாகாரத்தெல்லாம் அங்கிருந்து வந்து இங்கே த இங்கே தான் பேசுனாங்க, பாரிஸில் பாரிஸ்லலாம் அவங்க பேசின நினைவு இருக்குது.
பேசுனாங்க.
ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இஸ்லாமியர்களுக்கான பொருளாதார பிரச்சனையோ வேற ஏதோ பிரச்சனையை டெல்லி அரசோ ஏதோ கொடுக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியிலும் அதுக்கு முறை அரணா வந்து நின்றுறாங்க. அது ஒரு விஷயம் இருக்கு.
நின்றாங்க நின்றாங்க. ம்
அதனால தேர்தல் அரசியல் நமக்கு வேணாங்கிற முடிவுக்கு நீங்க இருக்கிறீங்க
அது வேணாம். அது போக என்னென்னு கேட்டால், இவங்க இந்த தேர்தல் அரசியலில் ஈடுபடுறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த கட்சியில் பிரதிநிதித்துவம் கிடைக்க மாட்டேது. அவன் செய்கிறத நீங்கள் செய்ய போகிறீங்க. அதாவது இஸ்லாமிய நெறியில இருந்து மக்களுக்கு சொல்லிக்கிறீங்க. அவன் எப்படி சாமி கும்பிட்டு ஓட்டு வாங்குறான், நீங்களும் போய் கும்பிட்றீங்க. முஸ்லீம் லீக்குடைய முஸ்லீம் கட்சியுடைய வேட்பாளர் என்ன செய்கிறாங்கன்னா, விபூதி அடிச்சுக்கிறாங்க, பரிவட்டம் கட்டிக்கிறாங்க, அந்த ஓட்டு அப்போ தான் கிடைக்கும்ட்டு. அப்போ அதில் இருந்துட்டு போயிடலாமே.
இல்லையா? ஹைதர் அலிலாம் வணக்கம் கூட வைக்க மாட்டேன்ட்டாரு.
அவர் அவர் ஒரு ஆள் செஞ்சார்.
மாயவரத்துல மக்கள் வணக்கம் வைக்கிற வயல இருந்து நக்கீரத்துல எதையோ பெருசா போட்டு, ஆமா அந்த மாதிரி ஆச்சு இருக்கிறாங்க.
ஆமாம், அதனால ஓட்டு விடுவாங்கலாம் எழுதியிருந்தாங்க. அப்படி அப்படி சிலர் இருக்கிறாங்க. ஆனால் சிலர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக போயிட்டு நான் என்ன செய்கிறேன், இப்படிலாம் நீங்கள் செய்வீங்களா இருந்தால் என் இஸ்லாத்தின் பேரில் அது செய்கிறீங்க.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு இந்துக்கு வந்து ஒரு பள்ளிவாசலுக்குள்ள வந்து ஒரு தொப்பியை போட்டு நோம்பு குடிக்கிற மாதிரி இருக்கிறதுல அவனுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுல அவன் எந்த இந்து மத பண்பாடுல இருந்து விலகல, பாய் ஓட்டு போட்டுருங்க பாய் அப்படின்னு வந்து பண்ணிட்டு போறாங்க.
ஆமாம் ஆமாம், எவ்வளோ ஆமாம் ஆமாம்,
முஸ்லீம்கள் மட்டும் ஏன் அதே மாதிரி முஸ்லீம்களும் வந்து லைட்டா அப்படி பண்ணுங்க அப்படின்னு கேட்கறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய இந்துக்கள் அப்படி அவங்க நிர்பந்திக்கிறது இல்லை, உங்க மதத்துக்கு இது இதுனா நீங்க செய்யாதீங்கன்னு தான் சொல்றாங்க சொல்றாங்க ஆமா.
அப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க. சில ஊரில் சில ஊரில் செஞ்சிடறாங்க. நான் என்ன கேட்குறேன், இதுதான் செஞ்சு தான் நீங்கள் ஓட்டு பொறுக்குவீங்களா இருந்தால் நீங்கள் அதில் திமுகவில் இருந்துடலாமேங்கிறேன். திமுகவில் இந்த முஸ்லீம்கள் இருந்து அதில் இருந்து ஒரு இப்போ ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கலாமே,
அப்ப திமுக உள்ள முஸ்லீம்களுக்கு அதிக சீடு கிடைக்குங்கிறீங்க.
கிடைக்கும்ல. இப்போ கிடைக்க மாட்டேங்குதுல்ல. முஸ்லீம்களுக்கு த தமுக கொடுத்துட்டோம், முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்ல. அந்த கட்சிக்கு பாடு ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால இவர்கள் வந்து அதுலேருந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சாங்கன்னா அதை ஒரு ஓரளவு நியாயப்படுத்தலாம். அவங்க செஞ்ச அனைத்தையும் இவங்க செய்கிறாங்க. தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அவங்க என்னென்ன செய்வாங்களோ, அதாவது இந்த கட்சியுடைய த திமுகவுடைய தவறை சுட்டி காட்ட மாட்டாங்க. அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சா அண்ணா திமுக தவறை சுட்டி காட்ட மாட்டாங்க. எதிரியுடைய தவறை மட்டும் சுட்டி காட்டுவாங்க. மிகைப்படுத்தி புகழ்வாங்க, மிகைப்படுத்தி ஏசுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய வேலையைத்தான் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய முஸ்லீம் கட்சிகள் செய்கிறார்கள். இது என்னத்துக்கு நமக்கு? நீங்கள் திமுகவிலேருந்து திமுக புகழ்ந்துட்டு போங்க, அவன் மாதிரி ஸ்டைலில் அவன் மாதிரி ஸ்டைலில் இவங்க பேசுகிறாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் கூட்டணி வைத்தாலும் இந்த தவறை சுட்டி காட்டுவோம்னு இது வரைக்கும் பேசுனது கிடையாது. கூட்டணி வச்சுட்டாங்கன்னா இந்த பக்கம் தவறு எதையுமே கண்டுக்கிற மாட்டாங்க, அந்த பக்கத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த பக்கம் கூட்டணி வச்சாங்கன்னா
ஸோ அரசியல் கட்சியா உருவெடுக்க வேண்டியது இல்லைங்கிறீங்க முஸ்லீம்கள்.
தேவையில்லை. அரசியல் கட்சியாக வரும், நமக்கு ஒன்றுமே ஆகலை.
இங்க ஒரு பள்ளிவாசலுக்கு இடிப்போ நார்த் மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லாதனால திராவிடமே மேக்சிமம் முற்போக்கா ஒரு சமூக நீதி அந்த அடிப்படையில் ஒரு அரணா தான் இருக்கு.
ஆ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எதுவும் இல்லை. ஆமாம், ஒட்டுமொத்த மக்களுமே அந்த மாதிரி ஆயிட்டாங்க தமிழக.
தமிழ்நாட்டினுடைய திராவிட கட்சியில் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள மோதிக்கிட்டாலும் முஸ்லீம்களுக்கு சேருதில் எதிராக வர்றதுல ஒரு அரணா தான் இருக்கிறாங்க.
ம் எதிராக வரமாட்டாங்க. ம்
ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கணும்? அரசியல் கட்சிகள் நீங்கள் சின்ன காகிதமில்லத்திலேருந்தே சொல்லிட்டீங்க, யாராக இருந்தாலும் அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் அரசியல் கட்சியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் அவசியமே இல்லை, எந்த நன்மையும் இல்லை,
அவர்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் இயல்பாகவே திமுக திமுகவே அதை பார்த்துக்கிற நிலையில இருக்கிறாங்க. பெரிய ஆபத்தோ இனக்கலவரமோ குஜராத் மாதிரி விஷயங்களோ தமிழ்நாட்டில் இல்லைங்கிறனால எதற்கு அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ரொம்ப விரிவா என்னென்னங்கிறத உங்க அனுபவத்திலிருந்தும் உங்க பார்வைகளை முன் வச்சிருக்கீங்க.
ஒன்றுமே இல்லை.
மிக்க நன்றி.